வணக்கம், என் பேரு வெண்பா. நான் பாரதியார் பாட்டு பாட போறேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாத பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையா வையாத பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாத பாப்பா. கொத்தி திறந்த கோழி அது கூட்டி விளையாடு பாப்பா. எத்தி திறந்த காக்கா அதற்கு இறக்கப்பட வேணும் பாப்பா. காலை எழுந்தும் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்க நல்ல பாட்டு, மாலை முதலும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பள்ளி ஆண்டின் 21ஆம் வாரத்தில் இணைஞ்சிருக்கோம். அடுத்த 2 வாரங்கள் விடுமுறை, வசந்த காலத்தை தொடர்ந்து விடுமுறை. நமது பள்ளியின் ஆண்டு விழாக்கான முன்னேற்பாடுகள் தொடங்கியிருக்கு. உங்களுக்கு போட்டிகளுக்கான மின்னஞ்சல் வந்திருக்கும். இந்த விடுமுறையில் நம்ம குழந்தைங்க எல்லாரும் இந்த ஆண்டு விழாக்கான போட்டிகளுக்கு பயிற்சிகள் எடுத்து உங்களோட படைப்புகள் அனுப்புங்க. ஆண்டு விழாவில் பரிசு பெற்றவர்களுடைய விவரங்கள் அறிவிக்கப்படும். மேலும் குரல் தேனி, tamil தேனி இதுக்கான பயிற்சிகள்லாம் போயிட்டுருக்கு. நம்ம குழந்தைங்களாம் ரொம்ப சிறப்பாக பங்கேற்று அருமையாக விளையாண்டுட்டு வராங்க. சென்ற வாரங்களில் அதற்கான பயிற்சி போட்டி நடந்தது. அதோட காணொலிகளை வெளியிடுறோம். இதெல்லாம் மற்ற குழந்தைகளுக்கு ஊக்கமாக இருக்குன்னு நம்புகிறோம். சரிங்க, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.